இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக அண்ணன் மண்ணின் மைந்தர் இளவரசன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதைக்கு அழைக்கப்படுகிறார். எங்கள் மண்ணின் மைந்தர் எங்கள் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்றார் அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் மண்ணின் மைந்தர் இளவரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணே, இந்த தனுஷ் அண்ணே, செருப்பு கழட்டி சொல்ல போங்கண்ணே.
அப்போ போட்டோகிராஃபர் வீடியோ நண்பர்கள் யாரும் செருப்போட உள்ள வரக்கூடாது. செருப்பு கலட்டி போட்டு உள்ள போங்க. வாங்கப்போ வாங்கப்போ மாடுபிடி வீரர்கள் கேட்கிறாப்போ. என்னது சொல்றது உங்களை வந்து பதிவு பண்ணுங்க தம்பிங்களா. எம்பூட்டு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. வாங்கப்போ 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 வாங்கப்போ. மாடுபிடி வீரர்கள் மாடுபிடி வீரர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். உங்களுக்கு வீடு தேடி வந்து வெத்தலை வச்சவங்களுக்கு இங்க கொடுக்கிற மரியாதை சீக்கிரம் பதிவு பண்ணணும், அதுதான் மரியாதை. ஆமா, நீங்க பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணீங்கன்னா பதிவு பண்ணிட்டு ரவுண்டு போடுறதுக்கு லேட் ஆச்சுன்னா நீங்க வந்து கேளுங்க. ஆமா, நீங்க வந்து பதிவு பண்ணாம இருந்துகிட்டு வந்த உடனே எங்களுக்கு ரவுண்டு போடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சரியா வராது, சரியா வராது, சரியா வராது. விழா கமிட்டி சொல்லிட்டாங்க. ரவுண்டு வந்து நீங்க பதிவு பண்றதை பொறுத்து தான் உங்களுக்கு ரவுண்டு போடுவாங்க. கடைசியா பதிவு பண்ணா கடைசி ரவுண்டு கடைசி ரவுண்டு போட்டாலும் போடுவாங்க, மாடு போடாம விட்டாலும் விட்டுருவாங்க. வாங்கப்போ வாங்கப்போ மாடுபிடி வீரர்கள்.